Welcome to Prabu Maths. 12th maths exam வந்து ரொம்ப பக்கத்தில் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். எல்லாருமே ரொம்ப ஹெவியாக ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருப்பீங்க. ஸோ இந்த ப்ரிப்பரேஷனில் நிறைய பேர் கேட்குற ஒரே கேள்வி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து, சார் நாங்கள் எவ்வளோ படித்தாலும் எங்களால் ஞாபகத்தில் வச்சுக்க முடியல, சரி நல்ல மார்க் எடுக்கிறதுக்கு என்ன தான் சார் ஐடியாஸ் இருக்குது, நாங்கள் ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் சார், அல்லது ரொம்ப லோவாக படிக்கிறோம், ஆர் நல்லா படிக்கிற டாப்பர் சார், நாங்கள் சென்டம் எடுக்கணும், ஆர் ஆவரேஜாக நல்ல ஸ்கோர் எடுக்கணும், ஸ்லோ லேர்னர்ஸ் நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ணால் நான் பாஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறத பற்றி எங்களுக்கு சொல்லுங்கள் சார் அப்படின்னு நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. நம்ம சேனலுக்கு நியூவாக வரீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் நம்மளோட சேனலுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஹையர் ஸ்டடீஸ் சம்மந்தமான எல்லா அப்டேட்டும் நம்ம சேனலில் உங்களுக்கு அடுத்தடுத்து கொடுத்துட்டே இருக்கும். சரியா? 2024ஓட ஹையர் ஸ்டடியோட அட்மிஷன் சம்மந்தமாகவும் நம்ம சேனல் உங்களுக்கு ஃபாலோ பண்ணி கொடுத்துட்டே இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருமே தெளிவாக ஃபஸ்ட்டில் part A which means 1 மார்க்கை கம்ப்ளீட் பண்ணுங்கள் வித் சொல்யூஷனோட. சார் நான் டாப்பர் ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் சார் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் 1 மார்க்கை வித் சொல்யூஷனோட பாருங்கள். சரிங்களா? வித் சொல்யூஷனோட பார்க்குறதா உங்களுக்கு interior 1 mark, creative 1 mark attend பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வருஷம் கவர்மெண்ட் வந்து கம்புக்கு ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த கம்புக்கோட 1 மார்க்கையும் தரவாக பார்த்துருங்க. அதையும் வித் சொல்யூஷனோட பார்க்குறது சேஃபஸ்ட் ஒன். சார் நான் ஆவரேஜ் ஆர் ரொம்ப பிலோ ஆவரேஜாக இருக்கேன் சார், நான் என்ன சார் செய்யட்டும்? நல்லா கிளியராக புக் பேக் 1 மார்க்கை நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் மக்கப் பண்ணிவிடுங்க, அது உங்களுக்கு ரொம்ப சேஃப். சரியா? நான் ஸ்லோ லேர்னர்ஸாக இருக்கேன், என்னால் மினிமம் பாஸ் பண்ணால் போதும் சார், ஒரு 40-50 மார்க் எடுத்தால் கூட போதும் சார் அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க புக் பேக் 1 மார்க்கை ஃபுல்லாக மனப்பாடம் பண்ணிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு 20க்கு 13 அல்லது 14 கொஸ்டின் கட்டாயமாக உங்களுக்கு புக் பேக் வந்துடும். ஸோ நீங்கள் அதை பற்றி ஒரி பண்ணவே வேண்டாம். இந்த தடவை கம்புக்கு இருக்கிறதுனால கம்புக்கோட 1 மார்க்லேருந்து குறைஞ்சது ஒரு 5-6 கொஸ்டின் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எல்லாருமே சொல்லிக்கிறாங்க. Which means அந்த இன்டீரியர் எல்லாமே அதுலேருந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் டீட்டெயில்ஸ் கிடைக்குது. ஸோ அதனால் கம்புக்கு 1 மார்க்கையும் நல்லா கிளியராக ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. ஸோ பார்ட் ஏ பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் ஸ்லோ லேர்னர்ஸ் வந்து சார் நான் ஜஸ்ட் ஒரு 60 மார்க்குள்ளே எடுத்தால் போதும், அப்போ நாங்கள் எந்தெந்த லெசன் சார் படிக்கணும் அப்படின்னு 5 மார்க்ஸ் கண்டென்ட் மட்டும் எதெல்லாம் படிக்கணும் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா கண்டிப்பாக chapter number 2 complex number, chapter number 3 theory of ஈக்குவேஷனை, சரிங்களா? இதை தாண்டி சாப்டர் நம்பர் 5ல் லாஸ்ட் எக்ஸசைஸு, சாப்டர் நம்பர் 6ல் 5 மார்க்ஸ் ஃபுல்லாக கவர் பண்ணிக்கோங்க. சாப்டர் நம்பர் 7ல் அசிம்டாட்டுக்கு முன்னாடி 7.8 ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. சரிங்களா? Chapter number 8 Euler's formula, Euler's ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. சாப்டர் நம்பர் 9ல் ஏரியா பார்க்க முடிஞ்சால் பாருங்கள், இல்லாட்டி விட்டுருங்க. சாப்டர் நம்பர் 10ல் லாஸ்ட் எக்ஸசைஸ் அப்ளிகேஷன் ஃபுல்லாக பாருங்கள். சாப்டர் நம்பர் 11 and 12 நீங்கள் ஃபுல்லாக பார்க்கணும். இப்படி நான் ஃபுல் சாப்டர் பார்க்க சொல்லியிருக்கிறது பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 5லேருந்து 6 சாப்டர் தான் ஃபுல்லாக பார்க்க சொல்லியிருக்கேன். மற்றபடிக்கு ஒவ்வொன்றுலையும் ஒவ்வொரு எக்ஸசைஸ் தான் சொல்லியிருக்கேன். ஸோ இதை மட்டும் நீங்கள் கவர் பண்ணாலே போதும். 5 மார்க்ஸ் கண்டிப்பாக உங்களால் 7 5 மார்க்ஸுக்கு 5 5 மார்க்ஸ் உங்களால் அட்டன் பண்ணிட முடியும், கட்டாயமாக அட்டன் பண்ணிட முடியும். ஸோ உங்களோட ஸ்கோர் வந்து நல்லா சேஃபஸ்ட் ஒன்னாக இருக்கும். சார் நான் டாப் ஸ்டூடெண்ட் சார், கண்டிப்பாக நான் சென்டம் எடுக்கணும்னு ட்ரை பண்ணுறேன், நான் என்ன சார் செய்யட்டும் அப்படின்னா பார்ட் ஏ உங்களுக்கு சொல்லிட்டேன். Book back 1 mark plus interior 1 mark நீங்கள் வித் சொல்யூஷனோட போட்டு பார்க்குறது சேஃப். கண்டிப்பாக உங்களுக்கு சென்டம் கை கொடுக்குறது அதுதான். சரிங்களா?
நீங்கள் எந்த சாப்டரையும் ஒமிட் பண்ண முடியாதுங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். அதில் இன்டெப்த்தாக நீங்கள் சாப்டர் நம்பர் 1லேருந்து சாப்டர் நம்பர் 12 வரைக்கும் எதையுமே ஒமிட் பண்ணாதீங்க, இன்க்ளூடிங் தியரம்ஸ், டெஃபினேஷன்ஸ் எல்லாமே. ஸோ வரையறை முதற்கொண்டு நம்ம படிக்கணும். ஒவ்வொரு சாப்டர் ஒவ்வொரு லெசன் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணதோ அந்த சாப்டரோட ஒன் மார்க்கை வித் சொல்யூஷனோட படிச்சிருங்க. ப்ளஸ் அந்த புக்கை ஒரு வாட்டி ஃபுல்லாக ரீட் பண்ணிடுங்க, சரிங்களா? சாருங்க வந்து உங்களுக்கு நடத்துகிறப்போ அந்த கண்டென்ட்டுக்கான டெஃபினேஷன் மட்டும் சொல்லிட்டு உள்ளே போயிருப்பாங்க. ஆனால் அதை தாண்டி நிறைய ஹிண்ட் வந்து உள்ளே இருக்கும், சரியா? ஒன்லைனர். ஸோ நீங்கள் புக்கை ஒரு வாட்டி ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துருங்க. ஒவ்வொரு லெசனுக்கும் புக்கை ரீட் பண்ணுறது சேஃபஸ்ட் ஒன். நமக்கு கண்டிப்பாக அதுக்குள்ளேருந்து இன்டீரியர் கேட்குறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும், சரிங்களா? கொஸ்டின் நீங்கள் which one of the following is correct statement or incorrect statement, இதிலெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. கண்டிப்பாக நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணிவிடும், சரிங்களா? 5 மார்க் கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ ஈஸியான கொஸ்டினை நீங்கள் தொட முடியுமோ, எதிராக எது ஈஸியாக எனக்கு ஆன்சர் வரைக்கும் தெரியுமோ அந்த கொஸ்டினுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டில் ஸோ அது மாதிரி கொஸ்டினுக்கு ப்ரிஃபரன்ஸ் அதிகமாக கொடுங்க. கண்டிப்பாக இன்டெக்ரல், டிஃபரன்ஷியல், டிஃபரன்ஷியல் ஈக்குவேஷனும் இதில் இருந்தெல்லாம் உங்களால் கொஷின் வந்து அட்டன் பண்ணுறதுக்கு சான்ஸே இல்லை. வேறு நான் இந்த சாப்டர் தொட்டால் தான் சார் அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல அதை தொடுங்க. இல்லைனா முடிஞ்ச வரைக்கும் அதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. மேட்ரிசஸ்லேருந்து கொஷின் அட்டன் பண்ணுறதை கொஞ்சம் நீங்கள் ஷோ that prove that எதுவும் சம்மு வந்தது அப்படின்னா ஓகே. கிராமர்ஸ் ரூலோ மேட்ரிக்ஸ் இன்வர்ஷன்லாம் உங்களால் கண்டிப்பாக கம்ப்ளீட் பண்ண முடியும். ஸோ எலைட் ஸ்டூடெண்ட்டை பொறுத்த வரைக்கும் டாப் டு பாட்டம் எல்லாத்தையும் கிளியராக பாருங்கள். ஒரு கொஷின் கூட ஒமிட் பண்ணாதீங்க. கண்டிப்பாக நீங்கள் சென்டம் போட முடியும். எல்லாத்தையும் ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துருங்க, கட்டாயமாக உங்களால் முடியும். ஸோ நாளை மறுநாள் உங்களுக்கு எக்ஸாம்ங்கிறப்போ நாளைக்கு ஆஃப் டேலேருந்து முடிஞ்ச வரைக்கும் ரிவிஷன் எடுக்க ட்ரை பண்ணுங்கள். ரிவிஷன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். த்ரூ அவுட் ஃபுல்லாக படிச்சுட்டே இருக்காதிங்க. ரிவிஷனுங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ ஹாஃப் டேயாவது நீங்கள் ரிவிஷன் எடுக்கணும். நாளை மறுநாள் காலையில் நீங்கள் தெளிவாக போகணும். எக்ஸாம் அன்னைக்கு காலையில் தெளிவாக போகணும்னா நாளைக்கு ஆஃப் டேலேருந்து ரிவிஷன் எடுங்க. ப்ரீவியஸ் இயர்ஸோட கொஷின்ஸ் எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ரிவிஷன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் கொஷின் பார்க்குறது. ஸோ நாளைக்கு நைட்டு முடிஞ்ச வரைக்கும் என்கிட்ட உங்ககிட்ட இருக்கிற எல்லா கொஷினோட கலெக்ஷன்ஸ் எல்லாத்துக்கும் எடுத்து எல்லா கொஷினுக்கும் ஆன்சர் தெரியுதான்னு கிளியராக பார்த்துட்டு வாங்க. ஸோ அப்படி முடிக்கணும்னா நாளைக்கு நீங்கள் மத்தியானத்துக்குள்ளே எல்லாத்தையும் படித்து கம்ப்ளீட் பண்ணி முடிக்கணும். கண்டிப்பாக உங்களால் முடியும். தெளிவாக பாருங்கள், டைம் வேஸ்ட் பண்ணாமல் பாருங்கள். சரியா? முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் படிக்கிற எல்லா சம்லையும் பர்ஃபெக்ஷன் கொடுங்க. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ஸ்கோருங்கிறது நல்ல ஸ்கோர் வரும். இன்னும் அப்டேட் கொடுத்துட்டே இருப்போம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.